பயிற்சி 7.1ல் ஒன்பதாவது வினா. 17 மீட்டர் நீளமுள்ள ஒரு ஏணி செங்குத்தான சுவரில் சாய்த்து வைக்கப்பட்டுள்ளது. ஏணியின் அடிப்பக்கம் சுவற்றிலிருந்து விலகி செல்லும் வீதம் வினாடிக்கு 5 மீட்டர் எனில், ஏணியின் அடிப்பக்கம் சுவற்றிலிருந்து 8 மீட்டர் தொலைவில் இருக்கும் பொழுது 1 அதன் உச்சி என்ன வீதத்தில் கீழ்நோக்கி இறங்கும் என்பதை காண்க. எந்த வீதத்தில் ஏணி, சுவர் மற்றும் தரை ஆகியவற்றால் உருவாகும் முக்கோணத்தின் பரப்பளவு மாறுகிறது? இந்த ரெண்டு விஷயத்தையும் காண்கன்னு சொல்கிறாங்க. முதல் கேள்வி என்ன? ஃபஸ்ட்டு கேள்வி புரிஞ்சுக்கலாம். 17 மீட்டர் நீளமுள்ள ஏணி தான். என்னுடைய நீளம் 17 மீட்டர். இது சுவர், இந்த செங்குத்தான லைன் சுவர், இந்த கிடைமட்ட லைனை நம்ம தரை அப்படின்னு வச்சுக்கலாம். இது வந்து அப்படியே என்ன ஆகுதுன்னா அப்படியே சரியுது இல்லைங்களா? அடிப்பக்கம் வந்து இந்த டைரக்ஷன், இந்த அம்புக்குறி டைரக்ஷனில் நகருது. உச்சி பகுதி வந்து இந்த டைரக்ஷனில் கீழே இறங்குது. இப்படி இறங்கும்போது எக்ஸுங்கிறது நம்ம இந்த தரை அடிப்பகுதியினுடைய நீளம் அப்படின்னும், உச்சியினுடைய உயரம் அந்த செவுத்துல வந்து ஒய் அப்படின்னும் இதை நம்ம அசியூம் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த ஏணி இப்படி நகரும் பொழுது எக்ஸும் மாறும், ஒய்யும் மாறும். அவங்க கொடுத்துருக்கிறது சுவரிலிருந்து ஏணியினுடைய அடிப்பக்கம் சுவரிலிருந்து விலகி செல்லும் வீதம் வினாடிக்கு 5 மீட்டர்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த எக்ஸ் வந்து அதிகமாகும் வீதம் தான் அவங்க கொடுத்துருக்காங்க. dx by dt எவ்வளோ வீதத்தில் அதிகமாகுதுன்னா 5 மீட்டர் வினாடி மாறுது. இதுதான் dx by டிடியோட வேல்யூ. எனில் அவங்க கேட்குறது என்னென்னா, அடிப்பக்கம் சுவற்றிலிருந்து 8 மீட்டர் தொலைவில் இருக்கும் பொழுது இந்த அடிப்பக்கம், அதாவது இந்த சுவரிலிருந்து இந்த ஏணியினுடைய அடிப்பக்கம், அதாவது இந்த எக்ஸ் மதிப்பு 8 மீட்டராக இருக்கும் பொழுது உச்சி, அதன் உச்சி வந்து என்ன விதத்தில் கீழே இறங்கும்? இது மொதல் கேள்வி. இதை நம்ம எப்படி ஆன்சர் பண்ணுறோம் அப்படின்னு பாருங்கள். தீர்வு: அடிப்பகுதியின் தூரம் எக்ஸ் மீட்டர், உச்சி பகுதியின் ஒய் மீட்டர், ஏணியின் நீளம், இதெல்லாம் எடுத்து எழுதிக்கோங்க முதல்ல, 17 மீட்டர் என்க. இப்போ இதை பார்க்கும் பொழுது ஒரு செங்கோண முக்கோணம் ஷேப் நம்மளுக்கு கிடைக்குது இல்லைங்களா? அப்போது இது ஒரு செங்கோண முக்கோணம்ங்கிறதுனால படத்திலிருந்து இந்த ஏணி வந்து கர்ணம் அப்படின்னும், இதை எக்ஸை வந்து எதிர்பக்கம் அப்படின்னு, ஒய்யை எதிர்பக்கம் அப்படின்னும், எக்ஸை அடுத்துள்ள பக்கம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். பித்தாகரஸ் தேற்றப்படி கர்ணத்தின் வர்க்கம் மற்ற இரு பக்கங்களினுடைய வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். அதை யூஸ் பண்ணுறோம். படத்தில் இருந்து என்ன சொல்லலாம்? X square plus y square equal to 17 square. இது பித்தாகரஸ் தேற்றத்தை யூஸ் பண்ணி எழுதியிருக்கிறோம். இப்போ நம்மளை வந்து கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, உச்சி பகுதி என்ன வேகத்தில் கீழே இறங்கும் கேட்குறாங்க. அப்போ அவங்க கேட்டிருக்க கொஷின் என்ன? dy by dt என்ன? இதுதான் கொஷின், நம்மளை கேட்டிருக்கிற கேள்வி. இப்போ இதை எப்படி ஆன்சர் பண்ணலாம்? ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து dy by dt கண்டுபிடிக்கும் போது நம்மளுக்கு எக்ஸ் வேல்யூ கொடுத்துட்டாங்க. எக்ஸ் ஈக்குவல் டு 8 மீட்டராக இருக்கும் பொழுது ஒய் வேல்யூ தேவைப்படுது. அதனால் நம்ம இங்கேயே ஒய் வேல்யூ கண்டுபிடிச்சிக்கலாம். எக்ஸ் ஈக்குவல் டு 8 மீட்டர் எனில் சமன்பாடு 1ல் எக்ஸோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணுங்கள்.
சமன்பாடு 1 இம்ப்ளைஸ் எக்ஸுக்கு பதிலாக 8ன்னு போட்டால் 8 ஸ்கொயர் 64 ப்ளஸ் ஸ்கொயர் 17 ஸ்கொயர் 289. நம்மளுக்கு வேண்டியது ஒய் ஸ்கொயர் தான், ஒய் மதிப்பு. ஸோ ஒய் ஸ்கொயர் வச்சுக்கோங்க. 289 மைனஸ் 64. ஸோ ஒய் ஸ்கொயரோட மதிப்பு கழிக்கும் பொழுது 225. ஒய் ஸ்கொயர் 225னா ஒய்யோட மதிப்பு ரூட் ஆஃப் 225. ஸோ ஒய் மதிப்பு என்ன? 15. ஒய் மதிப்பு வந்து 15 மீட்டர்னு கிடைக்கிது. ஸோ எக்ஸ் மதிப்பு ஒய் மதிப்பு நம்மகிட்ட இருக்குது, டிஎக்ஸ் பை டிடி நம்மகிட்ட இருக்குது. நாம் இப்போ டிஒய் பை டிடி கண்டுபிடிக்கணும். ஸோ இதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா சமன்பாடு 1 1இன் இருபுறமும் டிஐ வகையிட செஞ்சிங்கன்னா என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயரை வகையீடு செஞ்சால் 2x dx by dt plus y ஸ்கொயரை வகையீடு செஞ்சால் 2y dy by dt. 17 square இது வந்து கான்ஸ்டன்ட்டு, டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் 0 ஆயிடுது. இது எல்லாத்துலேயும் 2 காமனாக இருக்குது. 2ஆல் டிவைட் பண்ணிட்டீங்கன்னா எளிமையாயிரும். X dx by dt plus y dy by dt equal to 0. இதில் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ் வேல்யூ 8, அப்புறம் dx by dt 5, y value 15 என பிரதியிட. இதை பிரதியிட்டிங்கன்னா என்ன ஆகுது? எக்ஸுக்கு பதிலாக 8, dx by டிடிக்கு பதிலாக ப்ளஸ் ஒய் வேல்யூ 15, dy by dt தெரியல அப்படியே எழுதிக்கிறோம், ஈக்குவல் டு 0. 8 5 40, இது ரைட் சைடு அமைச்சிடலாம். அப்போது டிஒய் பை டிடி என்ன வருது? Dy by dt equal to இந்த 8 5 40 இந்த வந்தால் மைனஸ் 40 பை 15. சுருக்கணும்னா 3 5 15, 8 5 40. So minus 8/3 metre by வினா. அப்போது அந்த ஒய் கீழே இறங்கும் அந்த வீதம் எவ்வளோ? மைனஸ் 8/3 மீட்டர் பை வினாடி. ஸோ ஃபஸ்ட்டு கொஷினுக்கு நம்ம ஆன்சர் பண்ணிட்டோம். கொஷினுக்கு ஆன்சர் பண்ணியாச்சு. This is first one. Second என்ன கேட்குறாங்கன்னா, ஏணி மற்றும் சுவர் தரை ஆகிய மூன்றும் சேர்ந்து உருவாகும் இந்த முக்கோணத்தினுடைய பரப்பு மாறும் வீதம் என்னன்னு கேட்குறாங்க. இப்போது ரெண்டு இந்த அடிப்பக்கம் நீளம் வந்து எக்ஸு, குத்துயரம் ஒய் அப்படின்னா ரெண்டாவது பார்ட்டு முக்கோணத்தினுடைய பரப்பு, முக்கோணத்தின் பரப்பு ஏ என்ன வரும்? ஆஃப் பிஹெச் தான் ஃபார்முலா. ஆஃப் இன்ட்டு பி வந்து இங்கே எக்ஸு, ஹெச் வந்து ஒய். இதை இப்போ நம்ம என்ன செய்யணும்? எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யணும். வகையீடு செஞ்சால் என்ன வரும்? எக்ஸை பொறுத்து வகையிட, எக்ஸை பொறுத்து அல்ல டிஐ பொறுத்து வகையிட, அதை பொறுத்து தான் வகையிடுறோம். டிஐ பொறுத்து வகையிட, வகையீடு செய்யும்போது என்ன வரும்? ஏவை டியை பொறுத்து வகையீடு செஞ்சால் dA by dt equal to half constant எக்ஸ் அப்படிங்கிறது யூவி ஃபார்முலா யூஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு எக்ஸ் அப்படியே வச்சுக்கிறோம். ஒய்யை வகையீடு செஞ்சால் dy by dx plus y அப்படியே வச்சுக்கிறோம், dy by dt, dy by dt plus y அப்படியே வச்சுக்கிட்டு எக்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் dx by dt. So இந்த வேல்யூஸ் எல்லாம் நம்ம கையில் இருக்குது. இதை அப்படியே நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். 1 by 2 into x value, இது எல்லாமே எக்ஸ் 8ங்கும் போது தானே கேட்குறாங்க. எக்ஸ் 8ங்கும் பொழுது ஒய் 15, இதெல்லாமே இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். 8 இன்ட்டு டிஒய் பை டிடி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா, என்ன வருது? -8 by 3 minus 8 by 3 plus y value நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் 15, dx by dt அவங்களே கொடுத்துருக்காங்க 5. இது எல்லாத்தையும் சுருக்கிட்டோம்னா 1 by 2 into minus 64 by 3 plus 15 5 72 into இரண்டுக்கும் LCM 3 minus 64 3 75 225 plus 125, that is 1 by 2 into 125இல் 6 போச்சு அப்படின்னா 161 பை 3. 1 பை 2வால் மல்டிப்ளை பண்ணிட்டோம்னா 161 பை 6. இதை டிவைட் பண்ணும் பொழுது 26.83 பரப்பளவுங்கிறதுனால மீட்டர் ஸ்கொயர் பை வினாடி அப்படின்னு சொல்லிடுறோம். பரப்பளவு மாறும் வீதம் dA by dt வந்து என்ன கிடைச்சிருக்கு? 26.83 மீட்டர் ஸ்கொயர் பை வினாடி அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கோம்.
வீடியோல ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.